வணக்கம். தாங்கள் விடுத்த தமிழ்ப் பொழில் முதல் இரண்டு மலர்களும் பெற்று மகிழ்ந்தேன். தாங்களும் ஏனை கற்றறிஞரும் எழுதியிருக்கும் தமிழ் கட்டுரைகளை உற்று நோக்கி வியந்தேன். தமிழ்ப் பொழில் நீடு நின்று நிலவுக என மறைமலை அடிகளாலும், வாழி கரந்தை வளரும் தமிழ்ச் சங்கம், வாழி தமிழ்ப் பொழில் மாண்புடனே, வாழியரோ மன்னுமதன் காவலராய் வன்மை புரிவோர் எவரும் உன்னு புகழின் நலமுற்று என நாவலர் ந மு வேங்கடசாமி நாட்டார் ஐயா அவர்களாலும், கரந்தை ஊன்றிய கழகந் தொடங்கின நான் முதல் இதுகாறும் நற்றமிழுக்கு உழைத்த தொண்டின் பயனாய்த் தோன்றித் தழைத்தது தமிழ்ப் பொழில் என புலவர் அ. வரதநஞ்ச பிள்ளை அவர்களாலும் போற்றி புகழப்பெற்ற கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் முதற்றலைவர் தமிழவேள் தாவே உமாமகேஸ்வரனார் அவர்களின் பெருமுயற்சியால் தொடங்கப்பெற்ற தமிழ் ஆராய்ச்சி திங்கள் இதழான தமிழ்ப் பொழில் இதழானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றாண்டினை எட்டி பிடித்து சாதனை படைக்க இருக்கின்றது. தமிழ்ப் பொழில் நூற்றாண்டு விழாவினை சிறப்புடன் கொண்டாடவும் அவ்வமயம் சிறப்பு மலர் ஒன்றினை வெளிக்கொணரவும் கரந்தை தமிழ்ச்சங்கம் பெரிதும் விரும்புகிறது. தமிழ்ப் பொழில் நூற்றாண்டு விழா செயலாக்கம் பெறுவதற்கான கலந்தாய்வு கூட்டம் இன்று காலை சங்க தமிழ் பெருமன்றத்தில் கரந்தை தமிழ்ச்சங்க செயலாளர் திரு இரா சுந்தரவதனம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
இக்கலந்தாய்வு கூட்டத்தில் பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம் ஐயா, முனைவர் மு இளமுருகன், முனைவர் இரா குணசேகரன், முனைவர் மணி மாறன், கவிஞர் ப திருநாவுக்கரசு, முனைவர் இரா ராசாமணி, முனைவர் ராகினி, திரு வே சரவணன், கரந்தை ஜெயக்குமார் ஆகியோர் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். முன்னதாக கரந்தை தமிழ்ச்சங்க நிறைவேற்றுக் கழக உறுப்பினர் திரு மு பத்மநாபன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். முனைவர் ப மகேஸ்வரி அவர்கள் நிகழ்வுகளை ஒருங்கிணைத்தார். இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கரந்தை தமிழ்ச்சங்க தலைவர், நிறைவேற்றுக் கழக உறுப்பினர்கள், கல்லூரி மேல்நிலைப்பள்ளி தமிழ் பேராசிரியர்கள், தமிழாசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.